நம்முடைய மதம் எல்லாம் ஒண்ணுதான், அதனுடைய அடிப்படை ஒண்ணுதான், சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கிறது. ஆபிரகாம் இருக்கிறார், இங்கே இப்ராஹிமாக இருக்கிறார். தாவீது இருக்கிறார், இங்கே தாவூத்தாக இருக்கிறார். ஈசாக்கு இருக்கிறார், இங்கே ஐசக்காக இருக்கிறார். இவ்வளவுதானே. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு புது மதமாக நாம் அதை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி, இதுல கிறிஸ்டியானிட்டி உள்ளே இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. மூணு மதம் தான் பெரிய மதம். ஒன்னு அந்த யூத மதம், ரொம்ப அடிப்படையான மிக பழங்காலத்து ஒரு மதம். அடுத்து ரெண்டு மதம் பெரிய மதம் இருக்குது. ஒன்னு கிறிஸ்டியானிட்டி, மற்றொன்று வந்து இஸ்லாம். இந்த ரெண்டையும் ஒன்னா சேர்த்துட்டா மற்ற இருக்கிற சின்ன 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 மதங்களை எல்லாம் நம்ம கைப்பற்றி கொள்ளலாம். இதுதான் அவங்களுடைய நோக்கம். இதற்கான முயற்சிகளிலே தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இதுல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, யூதர்கள் ஏறக்குறைய சம்மதித்து விட்டார்கள். இதுவரைக்கும் 4-5 மீட்டிங் நடந்திருக்குது யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில. அவருடைய வேதத்தின் அடிப்படையில் சம்மதித்து விட்டார்கள். கிறிஸ்தவர்களிலே பெரும்பகுதியாக இருக்கக்கூடிய ஸ்தாபன சபைகள் இதற்கு